ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ராகினியோட அப்பா வந்து சொல்லிட்டு போகிறாரு, நம்ம வந்து நிச்சயத்தை இங்கே கோயிலே வச்சுக்கலாம், ஆனால் கல்யாணத்தை வந்து கண்டிப்பாக கொடைக்கானலில் தான் வைக்கணும். ஏன்னா நிச்சயத்துக்கே வந்து எனக்கு ஐயாயிரம் பேர் வருவாங்க, அவங்கெல்லாம் பாவம் கொடைக்கானல்லேருந்து இங்கே தான் வரணும். ஆனால் என்னோடய சொந்தக்காரவங்களாம் மோஸ்ட்லி வந்து கொடைக்கானலில் இருக்கிறதுனால அங்கேயே வச்சா தான் கரெக்டாக வரும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம தாத்தா சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிற மாதிரியே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நாங்கள் நிறைய பேரெல்லாம் கூப்பிட மாட்டோம், உங்களுக்கு என்ன வசதியாக இருக்கோ அதே பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அஜய் கூட்டிகிட்டு இந்த பசுபதி வந்து மோதிரம் எடுக்கிறதுக்காக போயிடுறாரு நிச்சயத்துக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா சாரதாவும் காவேரியும் வந்து அங்கே பக்கம் நின்று பேசிகிட்டு நிற்கிறாங்க. அதை பார்த்துட்டு அந்த தாத்தா வந்து அங்கே போகிறாங்க. போயிட்டு இந்த மாதிரி நிச்சயத்துக்கு வந்து நீ கண்டிப்பாக வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு சாரதா சொல்கிறாங்க, இல்லைங்க எங்களை வந்து நீங்கள் வருத்தப்படாதீங்க ஐயா, உங்களுக்கே தெரியும் அவர் எங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது, எங்கள் குடும்பத்துக்கு நிறையா பிரச்சனை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா இல்லைம்மா நீங்கள் வந்து என்னோடய குடும்பத்தில் ஒருத்தவங்களாக்கிட்டீங்க, அதனால அதனால தான் நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு நீங்கள் கண்டிப்பாக வரணும், எதையுமே மனசில் நினைக்கக்கூடாது. இப்போ நீங்கள் வரலைன்னா பசுபதி வந்து கேட்பாரு, ஏன் அவங்களும் உங்கள் குடும்பத்தில் ஒரு ஆள் தானே, எதுக்கு அவங்கள கூப்பிடல அந்த மாதிரி கேட்பாரு, அதனால தான் சொல்கிறேன் நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லவும், நீங்கள் பெரியவங்களே இவ்வளோ சொல்லும்போது நான் எப்படி வராமல் இருப்பேன், கண்டிப்பாக வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்லிடுறாங்க. குடும்பத்தோடு வரணும் சரியா, உங்களுக்காக நாங்கள் வர்றோம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. நான் உங்களை சங்கடப்படுத்துகிறோம்னு எனக்கு தெரியுது, ஆனால் வந்து நீங்கள் என்னை ம மன்னிச்சிடணும் அப்படின்னு சொல்லும்போது, ஐயா பெரிய வார்த்தைலாம் சொல்லாதீங்க, நாங்கள் கண்டிப்பாக வந்துடுறோம்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதோட பார்த்திங்கன்னா இவரும் உள்ளே வந்துடுறாரு. காவேரியும் அவங்க அம்மாட்ட பேசிட்டு, என்னம்மா செய்ய, தாத்தாவுக்காக இதையாக பாருங்கள், நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விஜய் வந்து ரூம்குள்ளே நிற்கிறாங்க. அவ பார்த்தா காவேரி போய் பேசுகிறாங்க விஜய்கிட்ட, எங்க அந்த நிச்சயத்தை அப்போ நிறுத்தவே முடியாதா அப்படின்னு கேட்கும்போது அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் சொல்கிறாரு, இனிமேல் நிறுத்தவே முடியாது, நீ அதையெல்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காத, வேணாம், எதுக்கு நிறுத்தி நீ என்ன செய்ய போகிற, அஜய் வந்து லவ் பண்ணிட்டான், மறுபடியும் நீ ஏன் நிறுத்தணும்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கேட்குறாங்க. லவ் பண்ணையெல்லாம் இல்லைங்க, அவ சும்மா நடிக்கிறாங்க, என்கிட்டயே வந்து எப்படி தெரியுமா சொன்னா, நான் உனக்காக தான் இந்த வீட்டுக்கே வரான்னு சொன்னா தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது விஜய் சொல்கிறாரு, நீ முதல்ல இங்கே வா, எனக்கு சத்தியம் பண்ணு, நீ இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக எந்த ஸ்டெப்பும் எடுக்கக்கூடாது, வா எனக்கு ஸ்ட சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு கையை நீட்டுறாரு. காவேரியும் ரொம்ப யோசிக்கிறாங்க, நான் எவ்வளவோ சொல்லிட்டேன், நீங்கள் வந்து இது பண்ணுற மாதிரி தெரியலை, என்கிட்ட வேற நான் நிறுத்தணும்னு நினைக்கிறவட்ட வேற நீங்கள் சத்தியம் பண்ணி கொடுன்னு சொல்லிகிட்ருக்கீங்க, நான் சத்தியம் பண்ணுறேங்க, இதுக்கு மேலே எதுவுமே ஆனால் எனக்கு தெரியாதுங்க, நீங்கள் என்ன பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு காவேரியும் சத்தியம் பண்ணி கொடுத்துட்றாங்க. சரி சரி நீ எல்லாமே நிச்சயத்துக்கு ரெடி ஆகிறதுக்கு கிளம்பு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எல்லாத்தையும் எடுத்து வை, அப்போ தான் நம்ம கரெக்டாக போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. நீங்கள் எப்போ தான் திருந்த போகிறீங்களோ போங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் இதில் என்ன திருந்துறது இருக்குது, எல்லாமே ஃபஸ்ட்டே எடுத்து வச்சிடணும், எடுத்து வை எல்லாத்தையும், இந்த க இந்த நிச்சயமே எனக்கு பிடிக்கலன்னு சொல்கிறேன், இதில் நான் வரணுமா அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏன்னா நீ என்னோடய ஒய்ஃபு, நீ என் கூட வந்து தான் ஆகணும். ஆமாம், அடிக்கடி இதை வேறு சொல்லி எனக்கு ஞாபகப்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரி சரி பொண்டாட்டி வேகமாக கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. காவேரி வந்து வாய்க்குள்ளேயே சிரிக்கிறாங்க. ஆனால் வந்து அதை வெளிக்காட்டிக்கிறாம, என்ன என்னை இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரி நீ கிளம்புறியா இல்லையா, நீ என்ன கட்ட போகிற, என்ன கலர் சாரீ கட்ட போகிற சொல்லு, அதுக்கு மேட்சிங்காக நானும் எடுத்து வச்சிடுறேன் அப்படின்னு. இதெல்லாம் இப்போ தேவையாங்க நம்ம கல்யாணத்துக்கு? ஏற்கனவே அம்மா உங்களோட ஐம்பது வருஷம் வாழணும்னு சொல்லிகிட்ருக்கு, நீங்கள் இதில் என்னோடய மேட்சிங்காக வேறு வர போகிறீங்களா? நீங்கள் என்னத்தையாவது எடுத்து கட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஏய் அப்படிலாம் போகக்கூடாது, ரெண்டு பேரும் சேமாக தான் ட்ரெஸ் போட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இன்றைக்கி எபிசோடு வந்து இப்படி தாங்க போகுது. யாருக்கெல்லாம் எபிசோட் ரொம்பவே பிடிச்சிருக்கோ அவங்களாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். யாருக்கெல்லாம் விஜய் வந்து இப்படி செல்லமாக பேசினது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சோ அவங்கெல்லாம் விஜய் காவேரின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.